துண்டு போட்டு உக்காந்துருக்க?
கடன் தலைக்கு மேல ஏறி போச்சுடா.
எவ்வளவு இருக்கு?
ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சமா?
ஆமாண்டா, போன வருஷம் ஃப்ரிட்ஜு வாங்க பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கினேன்.
சரி,
அதை அடைக்க வார வெட்டி போட்டேன்.
ஆஹா.
அதை வார வாரம் அடைக்க முடியாம இருபதாயிரம் ரூபாய் கடன் வாங்கினேன்.
ஆஹா.
இப்போ மூணு கடன் ஆகி போச்சு. சரி, மூணையும் மொத்தமா அடைச்சு போலான்னு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு லோனை போட்டேன்.
ஆஹா.
அடைச்சியா?
அடைச்சேன். ஆனா அந்த ஐம்பதாயிரம் வட்டியோட இப்ப எழுபதாயிரம் ஆகி போச்சு.
அப்புறம்
அப்புறம் என்ன, ஒரு லட்ச ரூபா லோனை போட்டு அதை அடைக்க பத்து இடத்துல கைமாத்தா கடனை வாங்கி இப்போ ரெண்டு லட்ச ரூபாயில நிக்குது.
ஆஹா. அத
இந்த மாசம் டியூவை கட்ட பணம் இல்ல.
இப்ப என்னடா பண்ண போற?
அந்த ஃப்ரிட்ஜை ஒருத்தவன் பாதி விலைக்கு கேக்குறான். அந்த ஃப்ரிட்ஜை பார்த்தாலே நமக்கு வெறுப்பா இருக்கு.
ஆஹா. அத.
அதான் இந்த மாசம் டியூவுக்கு அதை வித்து கட்டிப்பலான்னு பாக்குறேன்.
அதுக்கேண்டா ஃப்ரிட்ஜ் வாங்கின? பத்து நாளைக்கு வேலைக்கு போயிருந்தா கடனை இல்லாம வாங்கிருக்கலாம்ல.
அந்த அறிவு இப்பதானே வருது.
வந்துச்சுல்ல, போய் வேலை செஞ்சு கடன் அடடா.
வேலை செய்யவே முடியலடா. கடனை நினைச்சாலே ஒரே மன உளைச்சலா இருக்கு.
மண்ணாங்கட்டி இப்படிதான்டா ஊர்ல பாதி பய சுத்திட்டு இருக்கான்.
லோனு வேணுமா லோனு வேணுமானா அவங்க தான் கேக்குறாங்க. நாங்க என்ன பண்றது?
உனக்கு எங்கடா போச்சு புத்தி?
புத்தி இருக்குடா. இன்னும் ஒரே மாசத்துல ரெண்டு லட்ச ரூபா கடனை அடைச்சு காட்டுறேன்டா.
ஏன் வீட்ல இருக்கிற நகைய அடகு வைக்க போறியா?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
அதெல்லாம் பேங்க்ல சேஃப்டியா தான் இருக்கு.
அப்புறம் என்னடா பண்ண போற?
அந்த வீட்டையே அடகு வைக்க போறேன்.
செருப்பு பிஞ்சிரும், மரியாதையா ஓடி போயிரு. கட்டையில போறவன கடன் இல்லாம இருந்து பாடுறா, உன் மூளை உன்னை தானா முன்னேற வைக்கும்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.